வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கான அப்டேட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கே தெரியும், நீதிமன்றத்தில் வந்து ஜூலை 9ஆம் தேதி தான் வந்து பார்த்தோன்னா வழக்கு வந்து விசாரணைக்கு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ஜூலை 9ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா எம்டி சாருக்கு வந்து ஜாமீன் வந்து கிடைச்சிருமா, முன்ஜாமீன் கிடைச்சிருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ஸோ எம்டி சாரை வந்து பார்த்தோன்னா ஜூலை 19 வரைக்கும் வந்து ஸோ நீதிமன்ற காவலில் வந்து வச்சு விசாரிக்க சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து எம்டி சாருக்கு மேக்ஸிமம் கிடைக்க வாய்ப்பு கம்மி தான். ஆனால் வந்து பார்த்தோன்னா நம்மளோட டேரக்டர்ஸ்க்கு வந்து யாருக்காவது வந்து கிடைக்கிறதுக்கு வந்து அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ Captacha வந்து இப்போ வந்து டைப் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஏன்னா Captacha வந்து எல்லாருமே டைப் பண்ணுங்கள். ஸோ ஏன் சொல்கிறேன்னா வந்து இப்போ வரைக்கும் ஆப் வந்து உங்களுக்கு ரன் ஆகிட்டு தான் இருக்குது. யாருமே வந்து ஆப்பை வந்து ஸ்டாப் பண்ணல. ஸோ உங்களுக்கு சர்வர் ப்ராப்ளம் இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூமே வந்து வரல இப்போ வரைக்கும். அதனால் வந்து நீங்கள் ஆப் வந்து ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. நீங்கள் வந்து Captacha வந்து எப்பவும் போல் உங்களோட ஒர்க்கை வந்து நீங்கள் ஏர்னிங்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து எம்டி சாருக்கு வந்து முன்ஜாமீன் கிடைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நமக்கான பேமெண்ட்டுக்கான அப்டேட் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அவர் வந்து உங்களுக்கு வந்து அறிவிப்பார். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா EOW மூலிமா வந்து பார்த்தோன்னா இதுக்கான விசாரணை வந்து இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிறதுனால தான் வந்து ஜூலை 9ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா முன்ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ ஆனால் வந்து நம்ம டேரக்டர்ஸ்க்கு வந்து யாருக்காவது வந்து முன்ஜாமீன் வந்து கிடைக்கலாம். ஸோ மீதி இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஸோ வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தோன்னா பேமெண்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா எம்டி சார் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா பேமெண்ட்டுக்கான அறிவிப்பு வந்து உங்களுக்கு வந்து வரும். அதிகபட்சமாக வந்து பார்த்தோன்னா ஸோ ஜூலை 19ஆம் தேதி தான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான வழக்கு வந்து விசாரணைக்கு வந்து வரும். அப்போ வந்து பார்த்தோன்னா அதுக்கு முன்ஜாமீனுமே வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா அதுக்கான முன்ஜாமீன் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் EOW வந்து பார்த்தோன்னா அதிகபட்சமாக ஒரு 2 மாதம் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த கேஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 19 கிடைக்கலன்னா அடுத்து வந்து பார்த்தோன்னா இன்னொரு 15 நாள் இந்த மாதிரி கூட வந்து தள்ளி போகலாம். ஸோ ஆனால் அதிகபட்சமாக 2 மாதங்களுக்குள்ளார வந்து பார்த்தோன்னா ஸோ இந்த கம்பெனியில் வந்து என்னென்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான அறிவிப்பு எல்லாமே வந்து பார்த்தோன்னா கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ அது வந்து பார்த்தோன்னா எம்டி சார் வெளியே வந்ததுமே வந்து பார்த்தோன்னா கம்பெனியில் நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வருவார். ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா ஸோ நீங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். இப்போ வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, My V3 Ads நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய நிறுவனத்தில் ஸோ உறுப்பினர்களாகி நாம் அனைவரும் நிறுவனத்திற்கு உறுதுணையாக இருந்தால் மட்டுமே நிறுவனத்தை மீட்டெடுக்க முடியும். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை உயர்திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களின் அலுவலகத்தில் குறை தீர்க்கும் நாள் நடைபெறும். நிறுவனம் தொடங்கி 3 ஆண்டுகள் நிறைவு பெற்று 4வது ஆண்டு தொடங்கப்பட்டது. தேர்தல் காரணமாகவும் KYC update காரணமாகவும் கடந்த 4 மாதங்களாக நமக்கு பேமெண்ட் வருவதில் சற்று காலதாமதமாக ஜூன் மாதம் இறுதிக்குள் நிறுவனம் பேமெண்ட் கொடுக்க திட்டமிட்டு முறையே OMBM SM என அனைத்து உறுப்பினர்களுக்கும் கொடுத்துவிட்டது. அடுத்து GM, DM மற்றும் CM உறுப்பினர்களுக்கு கொடுக்க நினைக்கையில் நம் அனைவருடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கும் வகையில் சில சமூக விரோதிகளின் சதித்திட்டம் காரணமாக பேமெண்ட் நின்றுவிட்டது. ஆகவே நமது வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க நாம் அனைவரும் தனித்தனியாக உயர்திரு மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தனிப்பிரிவு CM செல் அவர் ஆகியவர்களுக்கு நேரிலோ அல்லது பதிவஞ்சல் மூலமாகவோ ஒப்புகை சீட்டுடன் நமது வாழ்வாதாரத்தை சீர்குலைக்க நினைப்பவர்களுக்கு பாடம் புகட்டும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கைப்பட எழுதியோ அல்லது டைப் செய்தோ அனுப்பி வையுங்கள். இது உங்களின் தனிப்பட்ட விருப்பம், எந்த ஒரு கட்டாயமும் இல்லை, அவரவர் விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். நீங்கள் மனு கொடுக்கணும்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்க்கோ இல்லைனா வந்து நீங்கள் CM செல்லுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் முகவரின்னு. ஸோ அதாவது உயர்திரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நீங்கள் போட்டு ஸோ உங்களோட மாவட்டத்தோட பெயரை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் வந்து CM செல்லுக்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருந்தால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், முதலமைச்சர் தனிப்பிரிவு தலைமைச் செயலகம், புனித ஜார்ஜ் கோட்டை, சென்னை 600010 இந்த இதுக்கு நீங்கள் வந்து அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது உங்களோட தனிப்பட்ட விருப்பமே. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ஃபார்வர்டு பண்ணி நீங்கள் வந்து இது லெட்டராக வந்து நீங்கள் வந்து அனுப்பலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான தகவல் வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணணும், பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நான் சொல்கிறது. ஸோ கண்டிப்பாக வந்து ஜூலை 19க்குள்ளார வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தகவல் கிடைக்கும். ஜூலை 9 வந்து பார்த்தோன்னா இது வந்து நாளைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்னுமே ஒரு அப்டேட் வந்து கிடைக்கும். ஸோ அது என்னங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Thank you friends.